வணக்கம். தமிழ்நாட்டில் எப்போதுமே மழை காலத்தில் மழை பெய்யும், வெயில் காலத்தில் வெயில் அதிகமாக இருக்கும். தற்போது தமிழகத்தில் தாக்கக்கூடிய புயல் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு கணிச்சாங்க. அதன்படி கடலூர், விழுப்புரம் போன்ற கடலோர மாவட்டங்களை பாதிச்சுது ஃபெஞ்சல் புயல். அதே நேரம் இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு கூட இந்த ஃபெஞ்சல் புயல் சுழன்று சுழன்று அடித்து இடையில் புகுந்து திருவண்ணாமலை, வேலூர் போன்ற மலைப்பகுதி மாவட்டங்களுக்கு கூட மழை பெய்து அரபிக்கடலில் கரைந்தது. அதுபோல் இப்போது தற்போது மீண்டும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு வானிலை மையம் சொல்லியிருக்கு. அந்த புயல், அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதை நோக்கி வரும் அப்படின்னா, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில அது தாழ்வு மண்டலம் உருவாகியிருக்கு. ஸோ அடுத்த நான்கு நாட்களுக்கு தமிழ்நாட்டில் மழை பெய்யும் அப்படின்னு வானிலை அறிக்கை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். தென்கிழக்கு வங்கக்கடல், அதனை ஒட்டிய அந்த பூமத்திய ரேகை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் மேலே நிலவக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தான் இன்றைக்கி, அதாவது ஏழாம் தேதி காலையில் எட்டரை மணிலேருந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. அடுத்தது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து கொஞ்சம் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து பதினாறாம் தேதியில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இலங்கை தமிழகம் கடற்கரையை நோக்கி அது நகரும். அதே போல் தென்மேற்கு அரபிக்கடல் மற்றும் அதை ஒட்டி உள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியின் மேலும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இன்னையிலேருந்தே மழை பெய்ய ஆரம்பிக்கும். பதினோராம் தேதியெலாம் கொஞ்சம் மழை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லேருந்து மழை பெய்ய ஆரம்பிக்கும். கடலோர மாவட்டங்கள்லேயும் அதனை சுற்றியுள்ள மற்ற மாவட்டங்களிலும் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் சென்னையில் முக்கியமாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா சென்னையில் ரெண்டு நாள் மழை பெய்தாவே மக்கள் தாங்க முடியாது. சென்னை மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஒரு நாள், அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென்கிழக்கு வங்கக்கடலோட தெற்கு பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துலையும் இடையிலே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்துலையும் வீசக்கூடும். அதனால் இந்த பகுதிக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் அப்படின்னு வானிலை மையம் சொல்லியிருக்கு. மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக்கி இருக்கிறதுனால மக்கள் அலர்ட்டாக இருக்கணும். மழை பெய்ய ஆரம்பித்தோன்னே அதற்கான வானிலை அறிவிப்புக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்வாதாரத்தை சரி செய்து கொள்கிற நிலையில் நம்ம குடும்பத்தையும் நம்ம சார்ந்தவர்களையும் காப்பாற்றுற அளவுக்கு அரசு செய்யக்கூடிய பணிகளுக்கு அவங்களோட ஒத்துழைச்சு பள்ளமான பகுதியில் இருக்கவங்க மேடான பகுதிக்கு போய் நம்ம எல்லாரையும் நம்ம காப்பாற்றிக்கணும். ஸோ அடுத்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கு தயாராக இருப்போம். எல்லோரும் கவனமாக இருப்போம். நன்றி.